மேடம், குங்குமம் வச்சு நெத்தியில கருப்பா தழும்பாயிடுச்சு மேடம். அதுக்கு ஏதாவது ட்ரீட்மெண்ட் இருக்குங்களா? நிறைய க்ரீம் போட்டு பார்த்துட்டேன், கொஞ்சம் கூட வித்தியாசமே தெரியல. சித்த மருத்துவத்தில் என்ன தீர்வு இருக்கு?
வணக்கம் மக்களே. நெற்றியில வரக்கூடிய தழும்புகளை பத்தி தான் நான் உங்ககிட்ட சொல்ல போறேன். அது முக்கியமா பெண்களுக்கு குங்குமம் வைக்கிறதுனால ஏற்படக்கூடிய தழும்பு, கருந்தழும்புக்கு என்ன மருத்துவம் செய்யலாம் அப்படிங்கிறத தான் உங்ககிட்ட ஷேர் பண்ண போறேன். பொதுவாகவே எல்லா கோயில்கள்லையும் கொடுக்கக்கூடிய குங்குமத்தை வந்து சேமிச்சு அதை வைக்கும் பொழுது அதுல ஏதாவது கலப்படம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பா வந்து அவங்களுக்கு அந்த இடத்துல லேசா அரிப்பு வருங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா கருப்பாயிடும், அது அப்படியே ஸ்ப்ரெட் ஆயிட்டே வரும். நீங்க நல்ல குவாலிட்டியான பிராண்டடான கம்பெனி குங்குமம் யூஸ் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி கம்ப்ளைண்ட் வராதுங்க. இது மட்டும் இல்லாம இதுக்கு நீங்க என்ன செய்யணும் அப்படின்னா, நார்மலா ஏதாவது ஒரு க்ரீம் எடுத்து நீங்க அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னா ஃபேஸ் ஃபுல்லா வந்து ஸ்ப்ரெட் ஆயிடும். இது அலர்ஜினால வரக்கூடியது. முறையா மருத்துவரை அணுகி தான் நீங்க ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும். இதுக்கு வந்து நாம சித்த மருத்துவத்துல வந்து கருவேப்பிலை, கொத்தமல்லி இந்த இலைகளை வந்து அரைச்சி அந்த ஜூஸ் மட்டும் அந்த இடத்துல நீங்க அப்ளை பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த கருந்தழும்பு வந்து மறையும். இரவு நேரத்துல குங்குமாதி தைலம் அதை அப்ளை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமா அந்த கருந்தழும்பு மறையுங்க. இது இல்லாம நிறைய மருந்துகள் இருக்கு. ஒவ்வொரு மக்களுக்கு ஏற்ற மாதிரி, நாடிக்கு ஏற்ற மாதிரி மருத்துவ முறை மாறும். அருகில் இருக்கக்கூடிய சித்த மருத்துவரை அணுகி உங்க உடம்புக்கு ஏற்ற மாதிரியான மருந்துகளை தேர்ந்தெடுத்து உள்ளுக்கும் அதை சாப்பிட்டு மேலுக்கும் அதை தடவுனீங்க அப்படின்னா முகத்துல இருக்கக்கூடிய கருந்தழும்பு நல்லா மறைஞ்சிருங்க. ஏன்னா அழகு என்பது நிறத்துல இல்லைங்க, கருந்தழும்பு, புள்ளிகள், சுருக்கங்கள் இல்லாம தெளிவான தோல் தான் அப்படின்னு சித்தர்கள் சொல்லியிருக்காங்க. நன்றி மக்களே.